ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Tvs jupiter ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இந்த வண்டியோட மாடல் வந்து 2019 மாடலுங்க. ஒரே ஓனர் பேரில் இருக்குது. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து இப்போ உடுமலைப்பேட்டையில் இருக்குது. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. பாருங்கள், வண்டியெல்லாம் நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குது. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டி டேரெக்டாக கஸ்டமர்கிட்டயே இருக்குங்க. நீங்கள் வந்தாலும் டேரெக்டாக கஸ்டமர்கிட்டயே பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கன்சல்டிங் வண்டி கிடையாதுங்க. டேரெக்டாக பார்ட்டிகிட்ட இருக்கிற வண்டி. நீங்கள் வந்தாலும் பார்ட்டிகிட்ட பேசி ரேட் அனுசரித்து பேசி. வண்டியில் வந்து சின்ன சின்ன டென்ட்டு, ஸ்க்ராட்சு இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குதுங்க. மித்தபடி வண்டியில் பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பாருங்கள், மேலே அந்த என்னென்னா அந்த பட்டன் இல்லாதனால கிலோமீட்டர் செக் பண்ண முடியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சைடு இண்டிகேட்டர் லைட்டெல்லாம் எரியுது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பாருங்க, ரொம்ப லைவாக காட்டியிருக்கிறோம் பாருங்கள். வண்டியெல்லாம் நல்லா ரன்னிங் கண்டிஷனுங்க. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 47,500 ரூவா சொல்கிறாங்க. நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துடலாம். இது டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட இருக்குங்க. நீங்கள் பார்ட்டிகிட்டே டேரெக்டாக பேசி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். Okay friends.